ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் Rama. Welcome back to Indian Kitchen Tamil. இன்னைக்கு வீடியோவில் ரொம்ப டேஸ்டான பாரம்பரியமான முறையில் எலுமிச்சம்பழம் ஊறுகாய் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. இந்த ஊறுகாய் வந்து எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா செய்கிற மெத்தடில் இன்னைக்கு நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குங்க. 1 இயர் வரைக்கும் கூட அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பொதுவாக சம்மர் காலங்களில் வந்து நம்ம வடகம், ஊறுகாய் இதெல்லாம் வந்து போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடுவோங்க. இப்போ இந்த ஊறுகாய் பார்த்தீங்கன்னு சொன்னாங்கன்னா பருப்பு சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம் கூட சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அட்டகாசமான ஒரு காம்பினேஷனுங்க. இன்னைக்கு வந்து பாரம்பரியமான முறையில எங்க வீட்டில் எங்க அம்மா செய்யக்கூடிய எலுமிச்சம்பழம் ஊறுகாய் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இதில் நான் சொல்லியிருக்கக்கூடிய மெஷர்மெண்ட்ஸ் வந்து அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இந்த ஊறுகாய் வந்து 1 இயர் வரைக்கும் நம்ம அப்படியே வச்சிருக்க முடியும். கொஞ்சம் கூட கெட்டு போகாதுங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். வாங்க இன்னைக்கு வீடியோல பாரம்பரியமான முறையில எலுமிச்சம்பழம் ஊறுகாய் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்னைக்கு 3/4 கிலோ அளவுக்கு எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கிறேங்க. எலுமிச்சம்பழம் நீங்க வாங்குறப்ப வந்து நல்ல பழமா இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. அதுல வந்து கெட்டுப்போன பழங்கள் இருக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த தோல்லையும் வந்து பூச்சி அரிச்சிருக்க கூடாதுங்க. கருப்பா அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாம நல்ல பழமா பார்த்து எடுத்துக்கோங்க. அப்பதான் வந்து ஊறுகாய் வந்து ரொம்ப நாள் அப்படியும் நீடிச்சு வரும். இப்போ இந்த பழம் எல்லாத்தையுமே வந்து நான் எந்த மாதிரியான மெத்தட்ல கட் பண்ணணும்னு சொல்றேன். அதுக்கு முன்னாடி நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி ஒரு சுத்தமான வெள்ளை துணியில வந்து நல்லா ஈரம் இல்லாம தொடச்சி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாதுங்க. வாங்க இப்ப இந்த பழத்தை வந்து நம்ம கட் பண்ணிடலாம். நான் இன்னைக்கு ஒரு பழத்தை வந்து 8 துண்டா வந்து வெட்டியிருக்கிறேன். முதல்ல ஒரு ஹாஃப் வெட்டிட்டு அந்த வெட்டின 2 இதுலையுமே வந்து சின்ன சின்னதா இந்த மாதிரி வெட்டியிருக்கிறேன். மொத்தத்துல ஒரு பழத்துல வந்து 8 துண்டுகள் வரைக்கும் நான் போட்டிருக்கிறேன். நான் எலுமிச்சம்பழம் ஊறுகாய் நாங்கள் பொதுவாக போடுறப்ப வந்து கொஞ்சம் சின்ன துண்டாக தான் வெட்டிக்கிடணுங்க. அப்போதான் வந்து வேஸ்ட் ஆகாமல் நம்ம சாப்பிட முடியும். ரொம்ப பெருசாக அப்படி கட் பண்ணீங்கன்னா வேஸ்ட் ஆகிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால சின்ன சின்ன துண்டாக வந்து வெட்டிக்கோங்க. இந்த மாதிரி துண்டாக நான் வெட்டியிருக்கிறேன். ஒரு பழத்தில் வந்து 8 துண்டு வரைக்கும் நான் போட்டிருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் வந்து நம்ம வெட்டிட்டு இந்த மாதிரி ஒரு கிளாஸ் ஜாரில் போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் கல் உப்பு, தூள் உப்பு எதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு தூள் உப்பு சேர்த்துருக்கிறேங்க. இது நீங்கள் செராமிக் கண்டெய்னரில் இல்லாட்டி கிளாஸ் கண்டெய்னரில் மிக்ஸ் பண்ணுங்க, ரொம்ப நாள் வரும். இந்த மாதிரி ஒரு மரக்கரண்டி வச்சுட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த உப்பு கூட இந்த ஊறுகாய் வந்து இந்த லெமன் வந்து நல்லா 2 நாள் வரைக்கும் வெயிலில் வந்து ஊறணுங்க. அப்படி ஊறிட்டு நம்ம செய்யறப்ப வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. அதுக்கு வந்து நீங்கள் ஒரு மரக்கரண்டி பயன்படுத்துங்க, அதான் நல்லது. இப்போ வந்து நம்ம இதுக்காக வந்து எவர் சில்வர் பாத்திரங்கள்ல வந்து வைக்கக்கூடாதுங்க. அது வந்து கொஞ்சம் ரியாக்ட் ஆரம்பிச்சிரும். இப்போ இது மாதிரி ஒரு சுத்தமான வெள்ளை துணியால மூடிட்டு அதை இந்த மாதிரி நல்லா டைட்டா வந்து கட்டிடுங்க. ஏன்னா நம்ம இதை வெயில்ல காய வைக்கணும். அப்போ வந்து மண்ணு தூசு விழுந்துடக்கூடாது. வெயில்ல வைக்கிறப்ப ஏதாவது பறவைகளும் வந்து இதை வந்து டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது. அதனால நல்லா சுத்தமான துணி வச்சு இந்த மாதிரி மூடிட்டு வெயிலில் காய வச்சுருங்க. நான் இதை வந்து 2 நாள் வரைக்கும் காய வைக்க போகிறேன். அதாவது காலையில் ஒரு 7 மணிக்கு நம்ம வெயிலில் வைக்கிறோம் அப்படின்னு சொன்னோன்னா சாயந்தரம் ஒரு 4 மணிக்கு அப்படியே வந்து எடுத்து வச்சிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. அதே மாதிரி 2 நாள் வந்து நான் காய வச்சிருக்கிறேன். இந்த மாதிரி வெயிலில் காய வைக்கிறப்ப வந்து நம்மளுக்கு நல்லா ஊறி வந்து நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ பாருங்க, 2 நாள் ஆயிருச்சு. உங்களுக்கு பார்த்தானாலே தெரியும் நல்லா ஓரளவு வந்து நல்லா ஊறிடுச்சு. பாருங்க, உப்பு எல்லாமே அப்படியே நல்லா தண்ணி விட்டு அந்த மாதிரி வந்துருச்சு. இப்போ நம்ம ஊறுகாய்க்கு தேவையான ஸ்பைசஸ் ரெடி பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஒரு பேனில் போட்டுக்கோங்க. அது கூடவேவும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கடுகு வந்து ப்ரிசர்வேட்டிவ்க்காகவும் வெந்தயம் வந்து வாசனைக்காகவும் நம்ம பயன்படுத்துகிறோங்க. இதை நல்லா வறுத்துட்டு நம்ம மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணிக்கணும். வறுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா கடுகு வெடிக்கிற வரைக்கும் நம்ம வறுத்தா போதுங்க. ஸ்டவ்வை மிதமான தணல்ல வச்சுக்கோங்க, கருகிடக்கூடாது. கருகுனுச்சுன்னா அப்படியே கசப்பாயிரும் ஊறுகாய். அதனால ஃப்ளேமை வந்து நல்லா சிம்ல வச்சுட்டு மிதமான தணல்ல வந்து வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு வந்து நல்லா இப்போ பாருங்க வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து பக்கத்தில் எடுத்து வச்சிருங்க. இது நல்லா ஆறட்டுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா வந்து நம்ம மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம எடுத்துடலாங்க. இப்போ இந்த மாதிரி பவுடராக பண்ணிக்கோங்க மிக்சியில். இதை வந்து நம்ம ஊறுகாயில சேர்த்துக்கிடணும். இப்போ இது இருக்கட்டும். இதில் வந்து காரத்துக்காக வந்து நான் ஒரு அரை கப் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேங்க. சாரி, 1/4 கப் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் மிளகாய் வத்தலை கூட வறுத்துட்டு மிக்சியில் பொடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். நான் குயிக்காக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக மிளகாய் தூள் சேர்த்துருக்குறேங்க. இது வந்து தனி மிளகாய் தூள், குழம்பு மிளகாய் தூள் இல்லை, மிளகாய் தூள் வெறும் மிளகாய் தூள் தான். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி இதை வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதை சேர்த்துட்டு இது கூடவேவும் நம்ம இடித்து வச்சிருந்தோம் இல்லையா, அந்த பொடியையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒன்றா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான், ஓரளவு நம்ம ஊறுகாய் வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதில் வந்து நம்ம நல்லா வந்து எண்ணெயை, நல்லெண்ணெயை வந்து காய்ச்சிட்டு அதை வந்து இதில் சேர்க்கணும். அவ்வளோதாங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நான் 3/4 கப் அளவுக்கு எண்ணெய் எடுத்திருக்கிறேன். அதாவது நல்லெண்ணெய் எடுத்திருக்கிறேன். இது வந்து 200 ml இருக்குங்க. ஊறுகாய்க்கு வந்து நம்ம எப்பயுமே நல்லெண்ணெய் தான் பயன்படுத்தணும், அதான் நல்லா இருக்கும். இது வந்து நல்லா சூடாகிற வரைக்கும் வாணலியில வச்சு காய்ச்சிக்கோங்க. இப்போ பாருங்க, நல்லா சூடாயிருச்சு. இந்த மாதிரி சூடு ஆனதுக்கு அப்புறமா வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நீங்க அப்படியும் இந்த ஊறுகாயில வந்து சேர்த்துடணுங்க. பார்த்து கவனமா சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சூடா இருக்கிற எண்ணெயிலேயேவும் 1 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும். அந்த வீடியோ நான் ஸ்கிப் பண்ணிட்டேன், நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. எப்படியோ டெலீட் ஆயிடுச்சு தெரியாமல். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, நம்ம சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். மணக்க மணக்க பாரம்பரியமான முறையில் எலுமிச்சம்பழம் ஊறுகாய். இந்த ஊறுகாய் வந்து 1 இயர் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி சாப்பிட்றதுக்கும் பார்த்தீங்கன்னா காரம், உப்பு இது எல்லாமே வந்து ரொம்ப மைல்டாக இருக்குங்க. இது வந்து சாம்பார் சாதம், தயிர் சாதம், பருப்பு சாதம் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.